ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான வீடியோ தாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய வெந்தய சட்னி எப்படி அரைக்கணும்னு தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயத்தில் வந்து நிறைய உடல் சூட்டை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஃபைபர் சக்தி வந்து அதிகமாக இருக்குது இதுக்கு. அதனால நம்ம வந்து என்ன வெந்தய சட்னி அரைச்சி காட்ட சொல்லி என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரி ராஜ்குமார் கேட்டிருந்தாங்க. அவங்களோட விருப்பப்படி இன்றைக்கி நான் வந்து வெந்தய சட்னி வந்து அரைச்சி காட்ட போகிறேங்க. இந்த சட்னி எப்படி இருந்துச்சுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் அரைச்சி பார்க்கலாம். அரைச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதோ உங்களுக்காக சகோதரி, நீங்கள் கேட்ட வெந்தய சட்னி வேறு லெவலில் அரைச்சி சாப்பிட்லாம் வாங்க. வெந்தய சட்னிக்கு வந்து இப்போ நம்ம வந்து வெந்தயத்தில் வறுத்துக்கலாங்க. வெந்தயத்தை இப்போ பாருங்கள், வெந்தயத்தில் வந்து கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால நம்மளுக்கு தேவையான வெந்தயம் வந்து போட்டுக்கலாம். இது வந்து உளுந்து மாதிரி நல்லா உதவியாகுங்க. நான் வந்து இந்த சட்னி வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அரைக்கிறேன். அரைச்சி பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் இந்த அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கிறேங்க. ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் இருக்கும். அந்த அளவுக்கு தான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன் நான். போட்டுக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வாசனை வர்ற மாதிரி வறுத்துக்கலாம். கருக விடக்கூடாது. கருகுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். செவக்க செவக்க வறுத்துக்கலாங்க. ஆயிலெலாம் எதுவும் ஊற்றலை. என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து என் மேலே நம்பிக்கை வச்சு வெந்தய சட்னி அரைச்சி காட்டுங்க சகோதரின்னு கேட்டிருக்காங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால நான் அவங்களுக்காக பார்த்து பார்த்து செய்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாங்க. நான் இந்த மாதிரி பொன்னிறமாக வர்ற மாதிரி வறுத்துக்கணுங்க. இப்போ நான் வந்து இதை தட்டில் கொட்டிக்கிறேன். உளுந்து சேர்த்துக்கலாங்க கொஞ்சமாக. பாருங்க, இந்த அளவுக்கு நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கலாங்க. இதையும் கருகாம வறுத்து எடுத்துக்கலாங்க. உளுத்தம் பருப்பும் பாருங்க பொன்னிறமாக வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதுமானது. இப்போ நம்ம இதையும் வெந்தயத்தோட சேர்த்துக்கலாங்க. இன்னைக்கு தேவையான தேங்காய் எடுத்துக்கலாங்க. தேங்காய் திங்கிரி தங்க பிள்ளை. ஹாய் சொல்லு தங்கா. அக்கா ஹாய் சொல்லு. ஹாய். முத்து கொடு, அப்படி கூட முத்து கொடு, முத்து கொடுத்துரு. பாப்பாக்கு வெக்கம் வந்துருச்சுங்க.
அது தேங்காயை உடச்சி கூட அரை மாதிரி இருந்தது.
வெந்தய சட்னி அரைக்க போகிறோம். ஏத்தங்க ஏ ஏ அடி ஏ
பைப்பு எல்லா பைப்பும் கூட அது கொஞ்சம் குடிக்கலாம். அது எந்த பைப்பு இப்போ குடிக்கிறதுக்கு 100.
சட்னி அரைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. சட்னிக்கு தேவையான பொருள் என்னன்னு பாருங்க.
ஏய், பேசக்கூடாது.
வெந்தயம், உளுந்து, தேங்காய். ஏண்ட தங்கம்? தேங்காய், கருவேப்பிலை தழை, கல்லுப்பு, வரமிளகா, புளிங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் போடணும். வெல்லமோ சர்க்கரையோ போடணும். நம்ம அரைச்சிட்டு அப்புறம் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நான் செக்கை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. மழை தண்ணி நிறைய இருந்துச்சுங்க செக்கு நிறையா. இப்போ வந்து புளியும் மிளகாயும் ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிக்கலாங்க. புளி, மிளகா, கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் போட்டு அரைக்கலாம். மிளகா புளியெல்லாம் நல்லா வலுவலுன்னு அரைச்சாச்சுங்க. இப்போ தேங்காய், வெந்தயம், உளுந்து சேர்த்துக்கலாங்க.
மாட்டீங்க. அவன் கொஞ்சம் ஊற்றி விட்றா, கொஞ்சம் கொண்டாங்க, கொஞ்சம் ஊற்றி கொடுக்கணும்.
நல்லா தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சிக்கணுங்க.
ஏய், பைப்பு வேறு அங்கே போட்டால் சாதனை கடுத்து எடுத்துட்டு போகுது. பைப்பு பைப்பு அப்பப்போ இல்லைங்க.
என்ன இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சட்னி வந்து ஓரளவுக்கு முக்கால் பதத்துக்கு அரைச்சாச்சுங்க. கொஞ்சம் இத்துணூண்டு சர்க்கரை போட்டுக்கலாங்க. வெல்லம் இல்லை, அதனால நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். இது கொஞ்சமாக தான் நான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் தான் போட்டோம். வெந்தயம், உளுந்து எல்லாம் எவ்வளோ சட்னி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இந்த சட்னி அரைக்க அரைக்க தண்ணி தெளிக்க தெளிக்க கெட்டி ஆகிக்கிட்டே இருக்குதுங்க. கொஞ்சம் கூட அந்த தண்ணியாட்டவே ஆக மாட்டேங்குது. அரைக்க அரைக்க உளுந்து வந்து நல்லா உதவியாகுது சட்னி. சட்னி அரைச்சாச்சுங்க, வளைச்சு எடுத்துக்கலாங்க.
எப்படி கூப்பிடுவாங்க?
பாருங்க, சட்னி வந்து சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. சூப்பராக கம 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 கமன்னு வெந்தய சட்னி வேறு லெவலில் இருக்குதுங்க. தீட்டை கொடுத்து டெஸ்ட் பண்ணிடலாங்க எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு. வெந்தய சட்னி இது வரைக்கும் ஆட்டியிருக்கிறீங்களா?
நானும் ஆட்டுனதான் இல்லை, இன்னைக்கு தான் பார்க்குறேன் சட்னியை.
சட்னி இன்னைக்கு தான் எங்கள் சிஸ்டர் நீங்கள் சொன்னதுனால அரைச்சோம். டேஸ்ட் பார்க்கலாங்க எப்படின்னு.
ம், பயங்கரமாக இருக்குது.
ஆ
படு டேஸ்ட்டு.
படு டேஸ்ட்டா? கசப்பு இருக்குதுங்களா?
கார சட்னி ஆட்டும்ல.
கசப்பு
கசப்பு தம்மியாக இல்லை.
வெந்தய கசப்பு இல்லைங்களா?
ம் ம்.
ஆ நம்பி அரைக்கலாம். இனிமேல் நம்ம வீட்டில் இந்த சட்னி அரைச்சிக்கலாம் இட்லி தோசைக்கெல்லாம்.
இட்லி தோசைக்கெல்லாம் இது சூப்பராக அரைச்சிக்கலாம்.
பாப்பா கொஞ்சம் வைங்க, நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு பாப்பா.
இது கசப்புங்கிறதே இல்லை. ம். அந்த வெந்தயம் அந்த தேங்காய்
எப்படி இருக்குது பாப்பா? நல்லா இருக்கா?
அதான் தேனா.
சரி.
இந்த
சட்னி
தேன் எங்க வீட்டில் இருக்குது.
ம் உங்கள் வீட்டில்
சாப்பிடு.
வேணாம்.
ம்
ம்
படு டேஸ்ட்டாக இருக்குது.
வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குதா?
இட்லி தோசை போட்டு செஞ்சால் அருமையாக இருக்குது.
சரி, சாப்பாட்டிலோடு சாப்பிட்றலாமுங்க. சட்னி அரைச்சாச்சு இல்லைங்க. சித்தி கொஞ்சம் கொண்டு போய் சட்னி கொடுத்துர்லாங்க. சித்தி வேற சூப்பராக இருக்குதுன்ட்டாங்க. சித்தியும் சாப்பிட்டோம், நம்மளும் சாப்பிட்லாம். சித்தி கொடுத்துட்டு வந்துடலாங்க ஃபஸ்ட்டு. இந்தாங்க, நீங்கள் வந்து சட்னி எடுத்துகிட்டு கொடுங்க.
எனக்கு போதும், அங்கே வைங்க, நான் எடுத்துக்கிறேன்.
நீங்கள் எடுங்க, அப்புறம் நாங்களாம் நல்லா இருக்குன்னு சாப்பிட்டோம்னா அப்புறம் நீங்கள் பொக்குன்னு போயிடுவீங்க. நீங்கள் அள்ளி வச்சுட்டு கொடுங்க.
பொக்குனா ஸ்பூனு இருக்குது கடைக்கில், எடுத்தா எடுத்து ஸ்பூன் எடுத்தா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். படு டேஸ்ட்டாக இருக்குது வெந்தய சட்னி. நீங்களும் ஆட்டி பாருங்கள். வந்து வரமிளகா கருவேப்பிலை தேங்காய் இதெல்லாம் போட்டு ஆட்ட படு வெந்தய சட்னி எனக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இந்தாங்க
நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்புறம் அவங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்களும் இதே மாதிரி ஆட்டி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஆ போதும்.
பாப்பா, இந்தா உனக்கு.
ரெண்டு பேரும்.
சுட சுட சோறு சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. சாப்பிட்றலாமுங்க. அப்பாவுக்கு சாப்பாடு போட்டுக்கலாம். கொதிக்க கொதிக்க ஆவி பறக்க இருக்குதுங்க. இந்தாப்பா சாப்பாடு சூடாக இருக்குது.
ம் ம் ம்
சட்னி வைக்கிட்டா? ஆ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருப்பா.
ஆ போ போ போ. ம் ம் ம்
நீ சட்னி அரைக்கும் போதே வெந்தயத்தில் சட்னியா அப்படின்னு கேட்டையில எப்படி இருந்துச்சுன்னு சாப்பிட்டு பாரு.
ம்
வெந்தய சட்னி சாப்பிட்ருக்கிறியாப்பா இதுக்கு முன்னாடி?
ம் நானும் போய் ஆட்டுறது, இதெல்லாம் ஆட்டினதே இல்லை.
இப்போதான் சாப்பிட்றேங்க வெந்தய சட்னி மொத மொத. அப்பா சட்னி அரைக்கும் போதே வெந்தயத்தில் சட்னியா கசப்பு கசக்குமே அப்படின்னாரு.
ம், நல்லா இருக்குது. கசக்கல, அருமையாக இருக்குது.
ஆ, கசப்பு இருக்குதாப்பா?
கசக்கல கசக்கல.
நல்லா இருக்குதல்ல?
ம் ம் ம்
இதனை கொஞ்சம் வாங்கிக்க சட்னி போதுமா?
போதும். ம்,
சரி சாப்பிடு. நல்லா இருக்குதல்ல? கசக்கல இல்லை?
அது இல்லை, கசப்பு இல்லை. ஃபுல்லாக அருமையாக இருக்குது. A1.
காரம் உப்பு உரப்பெல்லாம் போதுமாப்பா?
ம், போதும் போதும்.
இது சாப்பிட்றதுக்கு எந்த சட்னி மாதிரி இருக்குது உனக்கு?
சாப்பிட்றதுக்கு என்ன சட்னி? பொட்டுக்கடலை சட்னியாட்டம் இருக்குது.
ம், சாப்பிடலாமுங்க. அருமையான ஒரு டேஸ்ட்டுங்க, வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது உண்மையாலுமே. சுந்தரி ராஜ்குமார் சிஸ்டர், உங்களுக்கு சகோதரி, உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா நான் வெந்தய சட்னி வந்து அரைச்சதே இல்லை. இவ்வளோ ஒரு டேஸ்ட்டான சட்னி வந்து நீங்கள் என்கிட்ட கேட்டதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையாலுமே இந்த சட்னி வேறு லெவலில் இருக்குது. நான் அரைச்ச மாதிரியே அரைச்சி பாருங்கள். இப்போ தான் முதல் முறையாக நாங்கள் எல்லாருமே வெந்தய சட்னி சாப்பிட்றோம். சூப்பராக இருக்குங்க. இட்லிக்கு, தோசைக்கு, பணியாரத்துக்கு, சப்பாத்திக்குமே கூட நல்லாயிருக்கும். அருமையான டேஸ்ட்டுங்க. இதே மாதிரி இன்னும் என்ன வீடியோ வேணும்னு சொல்லி கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.